அமைச்சு பொறுப்பு மற்றும் துறைகளில் மாற்றம் வெளியானது வர்த்தமானி. செவ்வந்தி தலைமறைவாகியிருக்க உதவிய ஏழு பேர் கைது. நாடு முழுவதும் அதிகரித்துள்ள டெங்கு நோயாளிகள் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு. குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்தில் புழுக்கள். மீண்டும் வெளியிடப்பட உள்ள விஜய் சூர்யா இணைந்து நடித்த பிரண்ட்ஸ் திரைப்படம். என்னுடைய சாதனையை யாராலும் முறியடிக்க முடியாது, உசைன் போல்ட். அமைச்சுக்களின் செயற்பாடுகள், துறைகள், சட்ட ரீதியான அமைப்புகள் மற்றும் அரச கூட்டுத்தாபனங்களை திருத்தி வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட அமைச்சரவை மாற்றத்தோடு இணைந்து இந்த வர்த்தமானி அறிவிப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த திருத்தங்களின்படி பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இருந்த சிவில் பாதுகாப்பு துறையும் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் கீழ் இந்த மறுவாழ்வு பணியகமும் நீக்கப்பட்டுள்ளன. இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் மூலம் மேலும் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன. செவ்வந்தி தலைமறைவாகியிருக்க உதவிய ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கமைய கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டின் சில பகுதிகளில் இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருந்தார். அதன்படி மித்தனிய, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என அவர் தங்கியிருந்த பகுதிகளில் உதவியவர்கள் கைது செய்யப்படுவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். நடப்பாண்டில் முதல் மாதத்திலிருந்து நேற்று வரை நாடு முழுவதும் நாற்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் பிரிஷீலா சமர்வீர இன்று ஊடகங்களுக்கு இந்த தகவலை தெரிவித்தார். பெரும்பாலான நோயாளிகள் மேல் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள். அதிக ஆபத்துள்ள பதினோரு மாவட்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, கண்டி, மாத்தறை, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, குருநாகல், ரத்னபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களாகும். இதற்கிடையில் இதே காலகட்டத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் ரத்தினபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளன. பாடசாலை அமைப்புகள், அரச நிறுவனங்கள், மதஸ்தலங்கள் மற்றும் கைவிடப்பட்ட நிலங்கள் மற்றும் கட்டிடங்களிலேயே நுளம்பு இனப்பெருக்கம் அதிகமாக காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு மேல் காய்ச்சல் நீடித்தால் மருத்துவரின் ஆலோசனைப்படி தேவையான சிகிச்சைகளை பெறுமாறு பொதுமக்களை அவர் கேட்டுக்கொண்டார். ராஜஸ்தான் உள்ளிட்ட இடங்களில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை குடித்து இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்தனர். இதேவேளை மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள வைத்தியசாலையில் குழந்தைக்கு வழங்கப்பட்ட ஆன்டிபயோட்டிக் மருந்தில் புழுக்கள் கிடைத்துள்ளன. மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் மாவட்டத்தின் மொரார் நகரில் உள்ள அரசு வைத்தியசாலையில் பெண் ஒருவர் தனது குழந்தையை சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளார். அங்கு அசித்ரோமைசின் என்ற ஆன்டிபயோட்டிக் மருந்து குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த மருந்து போத்தலில் புழுக்கள் நெளிந்ததை பார்த்து அந்த பெண் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்து மருத்துவ ஆய்வாளரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். குறித்த பெண்ணின் முறைப்பாட்டை தொடர்ந்து மருத்துவ ஆய்வாளர்கள் மருந்து போத்தலில் உள்ள மாதிரிகளை போபால் மற்றும் கொல்கத்தாவில் உள்ள மத்திய பரிசோதனை கூடத்துக்கு ஆய்வுக்காக அனுப்பியுள்ளார்கள். மேலும் குறித்த வைத்தியசாலையில் முன்னூற்று ஆறு மருந்து போத்தலில் இருந்த மேற்படி மருந்தும் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது. அதில் சில போத்தல்களில் இருந்தும் மாதிரிகளை எடுத்து ஆய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவற்றில் பூச்சி புழுக்கள் இருப்பதற்கான அறிகுறி எதுவும் காணப்படவில்லை என்று முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனினும் அவை ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
இயக்குனர் சித்திக்கின் இயக்கத்தில் விஜய் சூர்யா இணைந்து நடித்த கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். இந்த திரைப்படத்தில் தேவயானி, ராதாரவி, ரமேஷ் கண்ணா, வடிவேலு ஆகியோர் நடித்துள்ளார்கள். இந்த திரைப்படத்தின் பாடல்கள், நகைச்சுவை அனைத்தும் பட்டி தொட்டியெங்கும் பிரசித்தி பெற்றது. இந்நிலையில் இந்த படம் ஃபோர் கே டிஜிட்டல் முறையில் மீண்டும் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் அடுத்த மாதம் இருபத்தோராம் தேதி இந்த திரைப்படம் வெளியாக உள்ளதாக போஸ்டர் ஒன்றின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தடகள போட்டிகளில் தன்னுடைய சாதனை இன்னும் பல ஆண்டுகளுக்கு முறியடிக்கப்படாது என்று உசைன் போல்ட் தெரிவித்துள்ளார். நூறு மீட்டர் தடகள போட்டியில் தனது உலக சாதனை குறித்து உசைன் போல்ட் கூறியதாவது: நூறு மீட்டர் தடகள போட்டியில் நான் செய்த சாதனை மிகவும் நம்ப முடியாததாக இருக்கிறது. என்னுடைய இந்த சாதனையை யாரும் விரைவில் முறியடிப்பார்கள் என்று நினைக்கவில்லை. இருநூறு மீட்டர் தடகள போட்டியில் என்னுடைய உலக சாதனை முறியடிக்கப்படலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதுவும் மிகவும் கடினமான ஒன்று என்றே நான் கூறுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.